சார் இருக்காங்களா?
அவர் வெளியூர் போயிருக்கார்.
எப்போங்க வருவார்?
அடுத்த வாரம் வந்து பார்.
ஐயா இன்றைக்கி வர சொல்லியிருந்தார்.
ஒரு நாளைக்கு 40 பேர் வராங்க. யாருன்னு அவருக்கு தெரியும். போயிட்டு அடுத்த வாரம் வா.
யார் வேணும்?
சார் இருக்காங்களா?
இல்லை சார், இப்போ மீட்டிங் பார்க்க முடியாது.
ஈவினிங் வந்தால் பார்க்கலாமா?
ஈவினிங் டைமெல்லாம் சொல்ல முடியாதுங்க சார், இப்போ ரொம்ப பிஸியாக இருக்கார். நீங்கள் போயிட்டு வாங்க.
ஹலோ
சொல்டா மாப்பிள்ள.
மச்சான், ஒரு 200 ரூபா பணம் இருக்குமாடா?
அடடா, சாரிடா மாப்பிள்ள, இப்போ என்கிட்ட இல்லை. ஈவினிங் வாங்கிக்கிறியா?
சரிடா, ஈவினிங் ஃபோன் பண்ணுறேன்.
ஓகேடா.
ஏய் சோலா, எப்படா இருக்க?
நல்லா இருக்கேன் சார்.
அப்புறம் சோலா, என்ன பண்ணிட்டு இருக்க? டைரக்டர் ஆயிட்டியா?
சான்ஸ் தேடிட்டு இருக்கேன் சார்.
எனக்கு தெரிஞ்சு நீ மெட்ராஸ் வந்து 10 வருஷம் ஆச்சுல்ல, இதெல்லாம் ஒத்து வராதுப்பா. பொழைக்கிற வழியை பாரு. நீ படித்த படிப்புக்கு மாதம் 20,000 ரூபா சம்பாதிக்கலாம். சும்மா அந்த சினிமா சினிமான்னு அலைஞ்சிட்டு இருந்தீன்னா உன் வாழ்க்கை வீணாயிரும். ஏதாவது ஒரு வேலையை பாரு. நீ சினிமாவில் ஜெயிக்கணும்னா ஒன்று உங்கள் அப்பா பெரிய கோடீஸ்வரராக இருக்கணும், இல்லாட்டி உங்கள் அப்பா அம்மா யாராவது சினிமாவில் இருக்கணும். ஏன்னா இது வாரிசு காலம்ப்பா. இந்த கதை எழுதுறது, சினிமாவுக்கு முயற்சி பண்ணுறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டம்ப்பா. இதெல்லாம் நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வராது. நீ கனவுலகிலையும் கற்பனையிலையும் வாழ்ந்துட்டுருக்க.
இப்போ உன் கையில் எவ்வளோ பணம் இருக்குது? சும்மா சொல்டா.
20 ரூபா இருக்குது சார்.
இந்த 20 ரூபா வச்சுக்கிட்டு மெட்ராஸில் என்னப்பா பண்ண போகிற? என்ன பொழப்புப்பா இது? பணம் இருந்தால் தான் உன் மேலே உனக்கே நம்பிக்கையும் தைரியமும் வரும். பணம் இல்லைன்னா இந்த உலகத்தில் வாழவே முடியாது. இந்தா இந்த பணத்தை வச்சுக்கோ. முதல்ல பொழப்புக்கு ஒரு வழியை பாரு, வேலையை தேடு.
பரவாயில்ல சார், இருக்கட்டும். இந்த பணத்து மேலே இருக்கிற நம்பிக்கையை விட என் மேலே நம்பிக்கை அதிகமாகவே இருக்குது சார். ரொம்ப நல்ல கதை சார். 7 மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டு எழுதியிருக்கேன்.
கதையாக சோறு போடும், காசு தாப்பா சோறு போடும். ஏதோ நான் சொல்கிறத சொல்லிட்டேன். நான் வேலை செய்கிற ஸ்கூலில் ஒரு வாத்தியார் வேலை காலியாக இருக்குது. நீ சரின்னு சொன்னீன்னா உன்னை அந்த வேலையில் நான் சேர்த்து விட்றேன். மாதம் 12,000 ரூபா முதல்ல தருவாங்க. அதுக்கப்புறம் போக போக ஏறிக்கிட்டே இருக்கும். என்ன சொல்கிற?
இல்லை சார், தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த கதை நிச்சயம் ஒரு நாள் படமாக வரும், நல்லா ஓடும், நீங்களும் பார்ப்பீங்க.
சரிப்பா, நீ யோசித்து முடிவு பண்ணு. இந்தா இதுதான் என் விசிட்டிங் கார்டு. உனக்கு சம்மதம்னா ஃபோன் பண்ணு. உனக்காக எந்த உதவியும் செய்ய தயாராக இருக்கேன். கிளம்பட்டுமா?
சரிங்க sir. Okay sir, thank you sir. சே.